ஹலோ மக்களே, அடுத்த மாதம் நடக்க போகிற ஆசிய கோப்பை 2025 தொடருக்கான இந்திய அணியில் பல அதிரடி மாற்றங்களை பிசிசிஐ எடுத்திருக்காங்க. இதோட ஒரு பகுதியாக இளம் தொடக்க ஆட்டக்காரரான யசஸ்வி jaiswal உம் நட்சத்திர விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான ரிஷப் பந்தும் இப்போ இருக்க T20யில் இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு பதிலாக புதிய வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கலாம்னு சொல்லி தகவல் வெளியாகிருக்கு. subhman gill England test தொடரில் கேப்டனாக சிறப்பாக விளையாடியிருந்தார். அவரோட அபாரமான ஃபார்ம் காரணமாக மறுபடியும் T20 அணிக்கு திரும்பியிருக்காரு. அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் தொடக்க ஆட்டக்காரர்களாக இருக்கிறனால டாப் ஆர்டரில் jaiswal உக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 23 T20 போட்டிகளில் ஒரு சதம் மற்றும் 5 அரை சதங்களோட சிறப்பாக செயல்பட்டிருந்தாலும் இப்போ இருக்க அணியோட காம்பினேஷன் காரணமாக jaiswal வெளியேற நேரிடலாம். அதே மாதிரி ரிஷப் பந்தும் காலில் காயம் ஏற்பட்டிருக்கிறதுனால அவருக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படாதுன்னு சொன்னாலும் குறைஞ்சது 6 வாரமாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க மாட்டார் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. ரிஷப் பந்த் இல்லாத நிலையில அணியோட விக்கெட் கீப்பராக சஞ்சு சாம்சன் இடம்பெறுவார்னு சொல்லி உறுதியாயிருக்கு. ஆனாலும் பேக்கப் விக்கெட் கீப்பர் அவசியம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு கடும் போட்டி நிலவுது. இந்த வருஷம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்காக IPL 2025 தொடரில் ஒரு ஃபினிஷராக கலக்கிய ஜிதேஷ் சர்மா மற்ற வீரர்களை விட முன்னிலையில் இருக்காருன்னு சொல்லலாம். IPL தொடரில் லோயர் மிடில் ஆர்டரில் களமிறங்கி அதிரடியாக விளையாடிய அவரோட திறனும் இந்திய அணிக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு துருவ் ஜுரேல் பெயரும் பரிசீலனையில் இருந்தாலும் ஜிதேஷ் சர்மாவோட பவர் ஹிட்டிங்கும் ஃபினிஷிங் திறமையும் அவருக்கு சாதகமாக இருக்கு. இந்திய அணியோட டாப் 5 பேட்டிங் வரிசையில் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், suryakumar yadav, திலக் வர்மா, hardik pandya இவங்க எல்லாரும் இருக்கிறனால அணியோட தேர்வில் பல கடினமான முடிவுகள் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வ அணி ஆகஸ்ட் 19 அல்லது 20ஆம் தேதி வெளியாகலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டன் சஞ்சு சாம்சன் அந்த அணியிலிருந்து வெளியேற விரும்புறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த சூழல்ல சஞ்சு சாம்சனை CSK அணி தங்க பக்கம் இழுத்துக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. மகேந்திர சிங் தோனிக்கு அப்புறமா CSK அணியோடைய விக்கெட் கீப்பராகவும் கேப்டன் பொறுப்பை ஏற்க சஞ்சு சாம்சன் சரியான தேர்வா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு CSK நிர்வாகம் முடிவெடுத்திருக்காங்க. சஞ்சு சாம்சனுக்கு CSK ஒரு சிறந்த இடமா இருக்கும், தோனியோட வாரிசா அவர் உருவெடுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு சொல்லி CSK நினைக்கிறாங்க. சஞ்சு சாம்சனை அதிகபட்ச விலை ஒரு தடையா இருக்கலாம். இதுக்கு ஒரு தீர்வா CSK அணியிலிருந்து ரவிச்சந்திரன் அஸ்வினையும் விஜய் சங்கரையும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ட்ரேட் மூலமா கொடுத்துட்டு சஞ்சு சாம்சனை CSK அணி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் IPL தொடரில் ஆரம்ப காலத்திலேயே CSK அணிக்காக விளையாடினாரு. அதுக்கப்புறமா பஞ்சாப், டெல்லி, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காகவும் விளையாடியிருக்காரு. போன சீசன்ல மறுபடியும் CSKவுக்கு திரும்பினாரு. அதே மாதிரி விஜய் சங்கரும் ஒரு திறமையான ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். அவரோட பந்து வீச்சு போன தடவை சிஎஸ்கே அணிக்கு உதவியா இல்லை. ஆனால் ஆர்ஆர் அணிக்கு ஒரு சிறந்த ஃபினிஷர் தேவைப்படுறனால விஜய் சங்கரை ட்ரேட் மூலமாக வாங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ட்ரேட் மூலமாக அஸ்வினையும் விஜய் சங்கரையும் கேட்டிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை இன்னும் முடிவுக்கு வரல. சிஎஸ்கே டீம்ல தமிழக வீரர்களுக்கு இடம் கிடைக்கலன்னு நாம எல்லாரும் வருத்தப்பட்டோம். நம்ம கருத்துக்களையும் சோசியல் மீடியால ஷேர் பண்ணோம். ஆனால் போன ஐபிஎல்ல தமிழக வீரர்களுக்கு இடம் கொடுத்தாங்க. ஆனால் அஸ்வினும் விஜய் சங்கரும் அதை பயன்படுத்திக்காம ரொம்ப மோசமாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. எதுக்குடா இவங்களை டீம்ல சேர்த்தாங்கன்னு நினைக்க வச்சுட்டாங்க. அதனால சிஎஸ்கே டீம் இந்த ஐபிஎல்ல தமிழக வீரர்களுக்கு இடம் கொடுக்காம நல்லா விளையாடுற எந்த பிளேயராக இருந்தாலும் அவங்கள அணிக்குள்ள கொண்டு வர சிஎஸ்கே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.